بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று உலக அழிவு நாள் வருவதற்கு முன்பாக சில பல சம்பவங்கள் இந்த பூமியில் அரங்கேறும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு செய்தியை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வம் பெருகி கொழிக்காதவரை யுக முடிவு நாள் நிகழாது. எந்த அளவிற்கு செல்வம் பெருகும் என்றால், ஒருவர் தமது செல்வத்திற்குரிய ஜகாத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு செல்வார். ஆனால் அவரிடமிருந்து அதை பெற்றுக்கொள்ள ஒருவரையும் அவர் காணமாட்டார். மேலும் அரபு மண் மேய்ச்சல் நிலங்களாகவும் கரை புரண்டோடும் வாய்க்கால்களாகவும் மாறாதவரை உலக முடிவு நாள் நிகழாது என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு சில விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் சில விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகளிலும் மற்றும் அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்மையும் நம் சந்ததியினரையும் ஈமானில் உறுதியோடு இருப்பவர்களாகவும் வாழும் பொழுதும் மரணிக்கும் பொழுதும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹான தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.